வணக்கம் தமிழ் உறவுகளே, கடலூர் மாவட்டம் விருதாச்சலம். நான் உங்கள் ஷிப் Mohan. இப்போ நான் போயிட்டுருக்க பேசஞ்சர் கப்பலும் அதே மாதிரி எனக்கு பக்கத்தில் போயிட்டுருக்க கார்கோ கப்பலுமே நடுக்கடலில் தான் போயிட்டுருக்கு. ரெண்டும் ரொம்ப தூர டிஸ்டன்ஸில் தான் போகுது. அது ஒரு கார்கோ கப்பல், அது இன்னொரு கார்கோ கப்பல். இந்த வீடியோ நான் ஏன் பதிவு பண்ணுறேன் அப்படின்னா, நான் நிறையா கார்கோ ஷிப்பை பார்த்தேன். குறிப்பாக இந்த மலை வந்து சுற்றிலும் கடல், நடுவில் இந்த மலை இருக்குது. இந்த மலையை சுற்றி ஒரு வீடோ எதுவுமே இல்லை. ஆனால் ஒரு ஒரு இடத்துல பசுமையாக இருக்குது, ஒரு ஒரு இடத்துல வெறும் மண்ணாக இருக்குது. ஆனால் இது வந்து எந்த நாட்டு கண்ட்ரோலில் இருக்குதுன்னு தெரியல. ஆனால் இந்த இடத்துல மலையிலே நல்லா பாதைகள்லாம் உருவாக்கி மேலே ஃபுல்லாக காற்றாலை மட்டும்தான் வச்சுருக்காங்க. மலை உச்சிலையும் சரி, மலை சரிவுலையும் சரி, ஃபுல்லாக காற்றாலை தான் இருக்குது. இது நடுக்கடலில் இது உற்பத்தியாகி இதை எப்படி அந்த நாட்டுக்கு கொண்டு போகிறாங்கன்னு தெரியல. பார்க்கவே ரொம்ப வியப்பாக இருந்தது. அதனால தான் இந்த வீடியோ எடுத்தேன். அங்கே பாருங்கள், அது ஃபுல்லாக வழி தான், மேலே ஃபுல்லாக காற்றாலை தான். அந்த மலை ஸ்டார்டிங்லேருந்து அந்த மலை எண்டு வரைக்குமே நான் ஃபுல்லாக வீடியோ எடுத்திருக்கேன். இதை சுற்றி எதுவுமே இல்லை. அந்த சைட்லேயும் ஃபுல்லாக வாட்ரு தான், இந்த சைடும் ஃபுல்லாக வாட்ரு தான். இதை எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு தெரியல. பார்க்கவே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. வீடியோ தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடை பெறுவது ஷிப் Mohan. நன்றி, வணக்கம்.